Serial actress Alya Manasa அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூல தளபதியோட தமிழக வெற்றி கழகம் பத்தி பேசியிருக்காங்க. அதாவது வரப்போற தேர்தலில் என்னோட ஓட்டு கண்டிப்பா தளபதிக்கு தான் போட போறேன். அவரோட தேர்தல் பிரச்சாரத்துக்கே போகணுன்றது ஆசை தான். பட் சீரியல் ஷூட்டிங் ஒரு பக்கம் டைட்டா இருக்கிறதாலையும் இன்னொரு பக்கம் ஃபேமிலியை பார்த்துக்கணுன்றதாலையும் போக முடியாது. பட் ஆனா கன்ஃபார்ம் ஓட்டு தளபதிக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் சீரியல் நடிகைகள்ல நிறைய பேர் தளபதி ஃபேனா தான் இருக்காங்க. ஷபானா ஷாஜகானா இருக்கட்டும், இவங்களா இருக்கட்டும், தென் அதே மாதிரி ஹரிபிரியா, விஜய் சங்கீதான்னு சொல்லிட்டு நிறைய பேரை பார்த்தாச்சு. ஸோ இவங்களெல்லாம் பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டு போனாலே சீரியல் பார்க்குற வெகுஜன மக்களை கவர்ந்துடலாம் போல. அண்ட் சும்மா இதை காமெடியாக சொன்னாலும் ஃபியூச்சர்ல நிறைய டிவி சீரியல் ஆக்ட்ரஸை டிவி கேல எதிர்பார்க்கலாம். அதுவும் தமிழக வெற்றி கழகம் பொறுத்த வரைக்கும் தளபதியோட பாலிசி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பெண்கள் தலைவர்கள்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆண்கள் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால அரசியலில் சாதிக்கணும்னு நினைக்கிற பெண்களுக்கு டிவி கேல ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. அண்ட் ஆல்சோ வெறும்னே பாப்புலாரிட்டிக்காகவும் பதவிகளை தரமாட்டாங்க. ஸோ அதுக்கான ஆளுமையும் அந்த கட்சி பணிகளையும் கொஞ்ச நாள் பண்ணணும். ஏன்னா கட்சியில் கடுமையாக உழைப்பவர்களுக்கே பதவி அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் நெருங்க நெருங்க நிறைய பேர் டிவி கேல இணையறத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படியும் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேயே அதுக்கான ஒரு பரபரப்பு தொடங்கிடும். அண்ட் பயந்த மாதிரி பாலிடிக்ஸ் ரொம்ப போர் அடிக்கல. சினிமா அளவுக்கு இல்லைனாலும் கொஞ்சம் பரபரப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.